பத்ராளியக்கோ பார்க்க பார்க்க அவ்வளவு துணி அழகாதான்க்கோ இருக்கு. எந்த சேலையை எடுக்கணுன்னு தான் எனக்கு தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு சேலையை மட்டும் செலக்ட் பண்ணுங்களா. நான் கையில வச்சிருக்கோம்ல அந்த கலர் கொஞ்சம் விலை கூடுதல் பார்த்துக்கிடுங்க. நம்ம கேட்ட ரேட்டுக்கு உங்க கையில இருக்க சேலை தான் எனக்கு பிடிச்சிருக்கு. பேசாட்டிக்கு அதே எடுத்துக்கிடுவோமா, இல்ல விலை கூடுனாலும் பரவாயில்லன்னு இதுல ஒரு சேலை எடுத்துக்கிடுவோமா? ஏதாவது ஒண்ணு செலக்ட் பண்ணுங்கக்கா. அந்த சீலை நல்லா தான் இருக்கு உன் கையில இருக்குது, கட்டுனாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் அதை விலை கூடங்கியே, அதுக்கு இந்த துணியே பரவாயில்லன்னு நினைக்கேன். ரெண்டாயிரம் ரூபாய்னாலும் இந்த துணியை கட்டினா அழகா இருக்கும் பத்துக்க.
பொம்பளை அளவு துணி எடுக்க வந்தியல்னா மணிக்கணக்கா ஆக்குவிய. அதுக்கெல்லாம் நேரம் இல்ல. பத்தே நிமிஷத்துல ஒரு சேலை நல்ல சேலையா எடுத்துட்டு வந்துட்டே இருக்கணும் ரமணி சொல்லிட்டேன் அம்மா.
அதெல்லாம் நான் உடனே எடுத்துருவேன். என்னமோ நாள் கணக்கா இரு, என்னமோ கடையிலேயே காத்து கிடந்த மாதிரி தான் பேசுவார். அக்கா நீங்கள் சேலை பார்த்துக்கிட்டு இருங்கக்கா, நான் அந்த கஸ்டமருக்கு என்ன என்ன எது வேணும்னு விசாரிச்சுட்டு வரேன்.
ஆ சரி தம்பி.
சார் வாங்க சார், வாங்க மேடம். என்ன மாதிரியான சாரி வேணும்?
இப்ப தம்பி ஒரு நல்ல பட்டு சேலையா ஒண்ணு காஸ்ட்லியா எடுத்து போடியா.
காஸ்ட்லியான பட்டு சாரினா நீங்கள் மாடிக்கு போங்க சார், அங்கே தான் காஸ்ட்லியான சாரீஸ்லாம் இருக்கும்.
லட்சுமி ஒரே முடிவா இரு, இந்த சேலையை எடுத்துக்கிடலாம். அந்த ரெண்டையும் போது அங்க வையி. ஆ சரிக்கா. இந்த ரெண்டு சேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பார்த்துக்கிடுங்க. நம்ம சோனியாக்கோ சந்தியாக்கோ நல்லா இருக்கும் இந்த சேலை. நல்லா ஒரே மாதிரி டிசைனு, கலர் தான் கொஞ்சம் வேற வேற. இவளுக்கு வாங்கி வச்சேன்னா பறவை என்னைக்குனாலும் கட்டிக்கிடலாம். கல்யாணம் ஆனாலும் அவ்வளோ போகிற வீட்டுக்கு கொடுத்து விடனாலும் ஆகும். இந்த சேலை நல்லா இருக்குக்கோ. காசு இருக்கும்போது வந்து வாங்கணும் பார்த்துக்கிடுங்க.
ஆடினா ஃபர்ஸ்ட் ஃப்ளோராப்பா?
ஆமாம் சார், கல்யாண சாரி பார்க்குறீங்களா இல்லை வேறு எதுக்குமா? மேரேஜுக்குன்னா பேர்லாம் கூட எழுதி தருவாங்க. நீங்கள் அந்த மாதிரினா தேர்ட் ஃப்ளோர் போங்க. இல்லைப்பா இல்லைப்பா, கல்யாணம்லாம் இல்லை, சடங்குக்கு தான் சேலை. ஆ சரி மேடம், நீங்கள் மேலே போங்க.
சரி ரமணி வா மேல போவோம்.
எங்க காஸ்ட்லி காஸ்ட்லிங்கில எத்தனாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை எடுக்க போறியே?
ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு போல எடுப்போம்.
நீர் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீர்னா லோனை யார் அடைப்பா? இப்போதானே தோட்டம் ஒன்று வாங்கணும். அந்த லோனெல்லாம் என்னத்தை வச்சு அடைக்கலான்னு நீர் இப்படி செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீரு?
எப்ப தம்பி, அந்த அக்கா கையில வச்சிருக்காவ பத்தியா, அந்த ஒரு சேலையும் போதும் பத்துக்க. அதை மட்டும் பில் போட கொண்டு போயிரு.
ஆ சரிக்கா.
இந்தாப்பா.
அவ்வளோதானாக்கா?
அவ்வளோதான்ப்பா.
ஆ சரி, பில் கவுண்டருக்கு வந்துருங்க.
ஆ சரி, கொண்டு போய் பில் போடு, நான் வாரோம். அப்புறம் ஒரு நாள் வருவோம் என்னக்கா? ஆ வருவோம் வருவோம். நீ முத வா பில் போடுறதுக்கு.
அங்கே போகிறது யாரு? லட்சுமி மாதிரிலாம் இருக்கு.
லட்சுமி சீக்கிரம் வா. ஆ இந்த வந்துட்டேன்க்கா.
சரி இப்ப எத்தனாயிரம் ரூபாய்க்கு தான் இப்ப எடுக்கணுங்க?
இப்போதைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு போல ஒரு சேலையை எடுங்க போதும். அதுக்கப்புறம் இந்த சேலைக்கே பத்தாயிரம் ரூபாய்க்கு சட்டை வந்துடும். நான் அதை வேற பார்க்கணும் ப்ளவுஸு.
சரி சரி கோவப்படாத, வா வா வா.
ஆமாம், தண்டபாணி பொண்டாட்டி தான் அது. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே அவளை. மூஞ்சி சரியா தெரிய மாட்டேங்க, ஆனால் அவ மாதிரி தான் இருக்குது சைடு பார்க்கும்போது.
அப்ப ஐயாயிரம் ரூபாய்க்கு சேலைன்னா அப்ப இதுலயே பாத்துருவோமா?
ஆமாம் ஆமாம், இதிலே பாருங்க.
சரி அப்ப நீயே பாத்து எடு ஒண்ணு.
ம், இந்த மனுஷன் மினுக்குனா ஒரேடியாக மினுக்குவாரு. மணி இந்த அதில் போகிறது தண்டபாணி பொண்டாட்டி தானே பாரு. அவளை பார்க்க உன் தம்பி பொண்டாட்டி மாதிரி தான் தெரியுது. அந்த பில்லை போட்டுட்டு போயிட்டு இருக்கா பேரு. எங்க நிற்கா கண்ணே தெரிய மாட்டேங்க எனக்கு.
அக்கா வந்துட்டாளுவல? ஆமா லட்சுமி வந்துட்டாளுவ. ஓடியா ஓடியா. ஆமா நேரம் ஆகி போச்சு, இந்த வாரேன்.
ம்ம், அப்படியே உனக்கு கண்ணு தெரிஞ்சிட்டாலும் அவ கடையை விட்டே வெளியே போயிட்டா. நீ இப்போ அங்கே எட்டி பார்த்துக்கிட்டு நில்லு. உண்மையாதான் சொல்றியா? என் தம்பி பொண்டாட்டி தானே அது? ஆமா அவளே தான். இதுக்கு முன்னாடி கூட ஒரு நாள் இப்படி தான் துணி கடையில் நின்னாப்புல நான் பேசியிருக்கேன். பொங்கலுக்கா தீபாவளிக்கா எப்பயே துணி எடுக்கும்போது தான் பார்த்தேன். சரி விடுக்கா, நல்ல வேலை அவ கண்ணில் நான் முழிக்கல, அது வரைக்கும் சந்தோஷம். மேடம் இந்த துணி பார்க்குறீங்களா?
ஆமா, ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு போல ஒரு நல்ல சேலையா எடுத்து போடியா.
ஆ மேடம் கையில் வச்சிருக்கிறது கூட ஃபைவ் தௌசண்ட் தான். இவ்வளோ நேரம் இங்கே தான் லட்சுமி நின்று சேலை எடுத்துக்கிட்டு நின்னா நினைக்கேன். அவன் மௌலுக்கு தான் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பாளோ. நானும் அவள் போனதுக்கு அப்புறம் தான் கவனிச்சேன் பத்துக்க. இங்கனையா நின்னா அப்போ அவள் என்னைய பார்த்துட்டு தான் பார்க்காத மாதிரி போயிருப்பாளோ, அது தெரியல பார்த்துக்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் இவ்வளோ நேரம் நின்றுப்பான்னு நினைக்க. நானும் மூஞ்ச கவனிக்கல, அந்த பக்கம் திரும்பி நின்னா அதனால கவனிக்கல. அவள் போகும்போது தான் யாரோ லட்சுமின்னு கூப்பிடியாவள அப்படின்னு ஏதோ தெரிஞ்ச பேர் மாதிரி இருக்கேன்னு தான் நான் என்னன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் அவள். அதனால அவள் இங்கே தான் நின்று இருப்பான்னு நினைக்கேன். உன்னைய பார்த்துட்டு தான் அவள் கண்டுக்காத மாதிரி போனாலும் என்னமோ தெரியல. போவா, அவள் போனாலும் போவா. அவள் என்னைக்கு என்னைய மதிச்சிருக்கா, கண்டாலும் காணாத மாதிரி தான் போவா.
என்ன ரமணி எங்க கதை பேசிக்கிட்டு இருக்கா? சீக்கிரம் துணி எடு, எடுத்துட்டு சட்டுப்புட்டுன்னு போக வேண்டாமா, நேரம் ஆகுது.
ஆ எடுக்க எடுக்க இருங்க. எப்ப தம்பி என்ன மச மசம் நின்றுக்கிட்டு இருக்கா? வேற சேலையை எடுத்து போடு. இல்லக்கா இதுல வேற சேலையெல்லாம் பாருங்கக்கா, பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் வேற எடுத்து காட்டுறேன். இதெல்லாம் எனக்கா எடுத்து உழைச்சி போட்டா? வேற எவளுக்கா தானே உழைச்சி போட்டிருக்கா? வேற துணி எனக்கும் எடுத்து போடு, நான் பார்த்துட்டு அதுல பிடிச்சிருந்தா ஏதாவது ஒன்று எடுப்பேன்ல. ஆ சரிக்கா. ம் அவ பார்த்துட்டு வேண்டான்னு போட்ட சேலையவ நான் என் மருமவளுக்கு எடுப்பேன். என் மருமவளுக்கு நான் நல்ல சேலையா எடுப்பேன்.
ரமணி, நீ உனக்கு பிடிச்ச சேலையா பார்த்து எடுத்துட்டு இரு. நான் கொஞ்சம் நான் வெளியே போய் ஒரு போன் பேசணும், பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, சீக்கிரமா வாங்க. போனை பேசிக்கிட்டு மணிக்கணக்கா போய் உட்கார்ந்துக்கிடாதீங்க எங்கேயும் மூலையில.
ஆ ஆ, நான் அஞ்சு நிமிஷத்துல பேசிட்டு வருவேன், நீ அஞ்சு நிமிஷத்துல சேலையை எடுக்க வழியே பாரு.
அதெல்லாம் அஞ்சு நிமிஷம் கூட ஒரு பத்து நிமிஷம் ஆகும். எங்க அக்காவும் ஒரு துணி எடுக்கணும்னாவ.
சரி சரி, சீக்கிரம் எடுக்க பாருங்க.
ஆமா ரமணி, உன் தம்பி நம்பர் இருக்கும்ல, நீ பேசிக்கிட்டு தானே இருப்ப அவங்கிட்ட. ஐயா அந்த கதையை ஏங்க கேட்கா? ஒரு நாள் போன தண்ணிக்குள்ளே இருந்து உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் அந்த நம்பர் வேற எல்லாம் அழிஞ்சு போச்சு, எடுக்க முடியல. அதனால அவன் நம்பர் இல்லை. அவன்கிட்ட உன் நம்பர் இருக்கும்ல, அவனும் போன் போடலையாக்கும் என்னன்னு தெரியலக்கா. அவனும் போனே போடலை. நானே அவன்கிட்ட பேசணும்னு தான்க்கா இருந்தேன். நானும் ஒரு விஷயத்தை பற்றி கேட்கணும்னு அவன்கிட்ட பேசவே முடியல. நீ நம்பர் வச்சிருப்பல கொஞ்சம் தாயேன். நான் போன அங்கே உன் நாத்தனார் வீட்டில் தான் சார்ஜ் போட்டுட்டு வந்தேன், சார்ஜ் இல்லைன்னு. இனிமேல் போனால் வீட்டுக்கு போன அப்புறம் தான் உனக்கு நான் நம்பர் எடுத்து தர முடியும். அது வேறயா? சரி ஞாபகமாக எனக்கு நம்பர் தான் என்ன? நானும் உன்கிட்ட கேட்கணும் கேட்கணும்னு இருந்தேன், மறந்து மறந்து போயிட்டேன். எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு பார்த்துக்க, அதை கேட்டு தெரிஞ்சுக்கிடணும். அதான் மேடம் இந்த சாரி கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க. இதெல்லாம் ஃபேன்சி சாரி இல்லை, நான் பட்டு சேலை தானே கேட்டேன். ரமணி ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை நல்லாவா இருக்கும்? அதுக்கு இந்த மாதிரி ஃபேன்சி சாரி கூட நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடு அப்படி சொல்றியோ? சரி அப்போ எப்பா சரி இதே இருக்கட்டும். இதில் ஏதாவது ஒரு சேலையை ஓப்பன் பண்ணி காட்டுப்பா நல்லா விரிச்சு. ஆ சரி மேடம். இந்த சாரி பாருங்கம்மா, நல்லா இருக்கும், கட்டினா அருமையாக இருக்கும். ரமணி இந்த சேலை நல்லா இருக்கு, இதே பேசாட்டிக்கு இடம். ஒரு சேலையை பார்த்துட்டு உடனே எப்படிக்க முடிவெடுக்குது? வேற நாலஞ்சு சேலையை அவனை எடுத்து போட காட்ட சொல்லுவோம் விரிச்சு. அட இது அழகா இருக்கு, இந்த ரோஸ் கலர் அந்த பிள்ளைக்கு எடுப்பா இருக்கும். அப்ப இதே எடுப்பங்கியா? ஆமா ஆமா இதே எடு. நானும் பாவாடை தாவணி தான் எடுக்கணும் பார்த்துக்க. நீ சேலை எடு, நான் பாவாடை தாவணி எடுக்கேன். இப்போ உள்ள பிள்ளைகள் எங்க சேலை அதிகமாக உடுக்குது, எல்லாம் மாடர்ன் ட்ரெஸ் தான் போடுதுவே. அதான் உங்க நாத்தனார் போவா நல்ல மாடர்னான பிள்ளை, நான் நல்லா ஃபேன்சியாக ஒரு தாவணி மட்டும் எடுக்கேன். அப்போ இந்த சேலையை பில் போட சொல்லிடுவோமா? பில்லை போட்டுட்டு தாவணி பார்க்க போவோம். ஆ சரி. அப்போ தம்பி இந்த சேலையை பில் போட்டிருப்பா, நாங்கள் பாவாடை தாவணி பார்க்க போகிறோம். பாவாடை தாவணி அந்த சைடு ரைட் சைடில் அந்த பக்கம் கார்னர் போங்கக்கா. ஆ சரிப்பா. சேலையை கையில் வச்சுக்கோங்க, தாவணிலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பில் போட கொண்டு வாங்க. ஆ சரி.
ஏம்மா வயிற்றுக்கு ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்றியா?
வேண்டாம் ஆச்சி, எனக்கு ஒண்ணும். உனக்கு இங்க வெறுப்படிக்கலையா? வேணா நீ கொஞ்ச நேரம் வெளியே போய் உட்காராச்சே. சஞ்சனாவை வேணா உள்ள அனுப்பி விடு.
ஆமா, எனக்கும் இதுல உட்கார்ந்தே இருந்து குறுக்குன்னு ஆகுது. கொஞ்ச நேரம் போய் முதுவை சாய்க்க போறேன். வீட்டுக்கு வேற அவ்வளோ வந்துக்கிட்டே இருப்பா விருந்தாளுவே. இந்த நேரத்தில் போய் படுக்கையும் விடாது. சரி போய் நான் வெளியே என்ன நடக்கு என்னன்னு போய் பார்க்கேன். உனக்கு துணைக்கு நான் அவளை உட்கார வைக்க வாரேன். இந்தா சரி போயிட்டு வரேன். உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு, என்ன சாப்பிடாம இருக்காத.
ஐயா ஆச்சே, பசிக்கே இல்லை, நீங்க போங்க.
ஆ
லட்சு, லொக்கேஷன் இதோட முடிஞ்சிருச்சு. இங்கே தான் காட்டுச்சு. இந்த வீடு தான் நினைக்க. இங்கே தான் ஃபங்க்ஷன் மாதிரி எல்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காவ.
வீட்டுல வச்சு சிம்பிளா செய்யணும்னு சொன்னாவே இங்க வந்து பார்த்தா வீடு பூரா டெக்கரேஷன் பண்ணி கிராண்டா தான் தெரியுது. ஆமா லட்சு, வீட்டை பாருங்க எப்படி தாஜ்மஹால் மாதிரி இருக்குன்னு. எக்கோ தாஜ்மஹால்னா கல்லறை, இது என்ன கல்லறை மாதிரியா இருக்கு? ஐயே, தாஜ்மஹால்னா கல்லறையா? ஆ சரி சரி, இது மாளிகை மாதிரி இருக்குன்னு சொல்ல வந்தேன். இந்த வசந்த மாளிகை படத்துல வருமே, யாருக்காக இது யாருக்காக, அந்த மாதிரி பெரிய மாளிகையா இருக்குல்ல, அதுக்கு தான் அப்படி சொல்லிட்டேன்.
சரி சரி உமா, சமாளிக்காத.
எல்லாம் இப்படியே வாசல்லையே நிக்க போறிய? ஒரு போனை பண்ணுங்க அந்த பொம்பளைக்கு. போனை பண்ணி இந்த வீடு தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உள்ள போவோம். ஆமா அதுவும் சரிதான்.
லட்சு, நீங்கள் ஃபோன் பண்ணுங்க பார்ப்போம்.
இல்ல நான் இப்ப போனை சட்டைக்குள்ள போட்டிருப்பேன், வேற நான் அங்கிருந்து எடுக்கணும். நீ கையில தானே போன் வச்சிருக்க, அப்படியே போடு. அவிய நம்பர் தான் உங்ககிட்ட இருக்கும்ல?
ஆ இருக்கு இருக்கு. அப்போ ஃபோன் அடிக்கட்டுமா?
ஆ போடு போடு.
ஆ சொல்லுங்க, எங்க இருக்கியே?
உங்கள் வீட்டு வாசலில் தான் நிற்கும். நீங்கள் கொஞ்சம் வெளியே வந்தீங்கன்னா நாங்கள் உள்ளே வருவோம். ஏன்னா இது உங்கள் வீடு தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உள்ளே வரலான்னு தான் வாசல்லே நின்று ஃபோன் அடிக்கும்.
அட வந்துட்டீங்கன்னா உள்ள வர வேண்டியது தானே?
இல்லை, நீங்கள் அனுப்புன லொக்கேஷனில் கரெக்டாக வந்துட்டோம். இங்கனோடி தான் லொக்கேஷன் முடியுது. இருந்தாலும் ஒரு சந்தேகம், இது உங்கள் வீடு தானா இல்லை வேறு வீடா, இல்லை தெரியாமல் போயிடப்படாதேன்னு வாசலில் நிற்கும்.
அட கரெக்டான லொகேஷனுக்கு தான் வந்திருக்கியே. இந்த இடம் தான். வாங்க வாங்க உள்ள வாங்க. நீங்க நான் வாரேன். வந்துட்டு வெளியே நிக்கலாக்கும். உள்ள வாங்க, என்ன அந்த வாரேன்.
ஆ சரி வாங்க.
என்ன பெரிய பொண்ணு இந்த வீடு தானாமா?
ஆமாம் ஆமாம், அந்த வீடு தானா. இந்தா உள்ளே வர சொல்கிறாவ, அப்படியே உள்ளே வாங்க, நானும் வாரேங்காவ.
ஆமா உள்ள போறதுக்கே அரை கிலோமீட்டர் நடக்கணும் போல இருக்கு. ஆளா வேற நிக்கு, நம்ம வேற பிச்சைக்காரி மாதிரி வந்திருக்கோம். நம்மளும் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கணும் போல இருக்கு. இந்த பொம்பளை பிள்ளைகள் மட்டும் நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டாளுவே. நம்ம தான் கிறுக்கச்சி வேணாங்க வந்திருக்கோம். ஆமா நான் கூட வீட்டுல சிம்பிளா தானே செய்யாவேன்னு சொன்னாவேன்னு நானும் அப்படியே வந்துட்டேன். இல்லாட்டினா நல்லா துணிமணி உடுத்துக்கிட்டு வந்திருப்பேன் நானும். நீங்க எப்பயும் மற்ற வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் எப்படி தானக்கா போவீங்க? நல்லா உங்க வீட்டு ஃபங்க்ஷன்னா மட்டும் நல்லா துணிமணி உடுத்துக்கிட்டு நல்லா மேக்கப் அடிச்சுட்டு சின்ன பின்ன விட அழகா இருப்பிய. இல்லல அந்த மாதிரி பெரிய வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போவேன். ஊருக்குள்ள இருக்க ஃபங்க்ஷனுக்கு தான் அந்த மாதிரி வருவேன். ஆ அது என்னமோ சரிதான். பணக்கார வீட்டுக்கு நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போறது, கஷ்டப்பட்ட வீட்டுக்குலாம் அப்படியே பிச்சைக்காரி கணங்க போறது. என்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் உன்னை விட பெரிய பிச்சைக்காரியாக்கோன்னு சும்மா இருளாமனுக்காம. சரி சரி வாங்க உள்ள போவோம். உள்ள வரோம்.
அடையப்பா, தோரணெல்லாம் திறப்ப தொங்க விட்டுருக்காவல, வீட்டே மண்டபமாக்கிட்டாவோ போல இருக்கு.
ஆ அக்கா வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
ஆ வாரம் வாரம். என்ன சடங்குட்டு அறையில என்ன ரெடி ஆகல போல இருக்கே?
ஆமாக்கா, நீ யாருமே இல்லை பார்த்துக்கிடுங்க. அங்கே எங்கன்னு ஓடிட்டு ஒரே வேலையா இருக்கு. வரையிலையும் கவனிக்கணும் பத்தியலா. இனிமே தான் கொஞ்சம் போயிட்டு கிளம்பணும் கடகடன்னு. சரி நீங்க முத உள்ள வாங்க.
ஆ வாரம் வாரம். ஃபங்க்ஷன் சிம்பிளா சிம்பிளான்னு சொல்லி திறப்ப வச்சிருக்கீங்களா வீட்லயே?
எல்லாம் அது எங்க வீட்டுக்காரோட வேலை.
வீடு நல்லா பெருசாதாம்க்கா இருக்கு. அதனால நீங்க மண்டபம்லாம் எடுக்க வேண்டிய வேலையே இல்ல, இதே கரெக்டா தான் இருக்கும் உங்களுக்கு.
ஆமா, இருந்தாலும் பெரிய சடங்கு நாங்கள் மண்டபத்தில் தான் செய்வோம் பார்த்துக்கிடுங்கக்கா. இப்போ இது சும்மா வீட்டில் வச்சு தண்ணி ஊற்றி சின்ன சடங்கா செய்கிறோம்.
ஓ, சின்ன சடங்குக்கே இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு பண்றீங்களா? சரி அக்கா, பொண்ணு பிள்ளை எங்க இருக்கா? அவளை முத போய் பார்க்கணுமே.
ஆ வாங்க, அவ அங்கே அந்த குடிசைக்குள்ளே உட்கார வச்சிருக்காவா, அங்கே இருக்கா. நான் தான் எங்கள் மாமியாரை கூப்பிட்டுட்டு வரேன். நான் அவள் பொண்ணை காட்டிட்டு.
ஆ சரி. அக்கா, உங்க அண்ணன் குடும்பம்லாம் வரலையா?
அவியெல்லாம் கொஞ்சம் கடை தெருவுக்கு போயிருக்காவ. கொஞ்சம் சீர்பொருள் சாமான் வாங்க வேண்டியிருக்கும் போல இருக்கு, அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லி அண்ணன் அண்ணியும் போயிருக்காவ.
அப்படியா? சரி சரி, போயிட்டு வரட்டும் வரட்டும். தாய் மாமன்லாம் ஆளை காணுமேன்னு பார்த்தேன். தாய் மாமன் பொண்டாட்டிலாம் தானே முன்னாடி நின்று எல்லாம் செய்யணும். ஒருத்தரையும் காணுமே, நீங்க தானே எல்லாரையும் இப்போ வேலையும் பார்த்துட்டு அடைக்கியன்னு பார்த்தேன்.
ஆழ்வ சொந்தக்கார ஆழ்வெல்லாம் இருக்கவ, எல்லாம் ஊனா பார்த்துக்கிட்டு இருக்காவ. அவிய மட்டும் கொஞ்சம் வெளியே போயிருக்காவ, வந்துருவாவே இப்போ. வாங்க நான் பொண்ணு கூப்பிட்டு போறேன் பொண்ணை பார்க்கறதுக்கு.
ஆ வாங்க வாங்க.
சரண்யம்மா அங்கே வேறு யார் வந்திருக்கான்னு பாரு.
ஆ வாங்க ஆண்டி. ஆ இந்தாம்மா. என்னது ஆண்டி? சடங்கு பிள்ளைக்கு என்னால முடிஞ்ச கிஃப்ட்டு இந்தா படி.
சரண்யா வாங்கிக்க.
ஆ சரிம்மா. ஆ thanks aunty. அடேப்பா, பரவாயில்லையே, பொண்ணுக்கு களை வந்துருச்சே. ஒரு மாசத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது ரொம்ப குச்சி போல தெரிஞ்சா இப்ப கொஞ்சம் மூஞ்சி நல்லா பூசினாப்புல இருக்குல்லக்கா. ஆமா, அந்த நேரத்துல பிள்ளைகள் கொஞ்சம் அப்படியே பூசினாப்புல தான் இருக்கும். இந்த நேரத்துல தான் கொஞ்சம் நல்லா சத்தான ஆகாரங்கள்லாம் சாப்பிடணும்.
சரி வாங்கக்கா, எங்க மாமியாரை காமிக்கேன். சாருமதி, காப்படி எங்க வச்சா காணோம்? அத்தை அது கிச்சன்ல தானே இருக்கும். கிச்சன்லயா இருக்கு. அப்ப நான் தான் ஒழுங்கா கவனிக்கலையே. சரி அப்ப போய் பார்க்கேன். இவியெல்லாம் யாரு? அதான் தே சென்னையில கூட நம்ம ஒரு ஆள் ஒருத்தரை பார்த்தோன்னு சொன்னோம்ல, அவிய தான் இவிய. டூருக்கு வந்த இடத்துல பிள்ளைய கூட ட்ரெயின்ல மிஸ் பண்ணிட்டாவன்னு சொன்னோம்ல, அவங்க தான். ஓ அவியலா?
ஆ நல்லா இருக்கீங்களாம்மா?
ஆ நல்லா இருக்கேம்மா. பொட்டை பிள்ளைகளெல்லாம் கவனமா பார்த்துக்கிடணும், கைக்குள்ளேயே வச்சு. இப்படிலாம் கவனக்குறைவா இருக்கக்கூடாது.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா. அது இந்த பிள்ளை அன்னைக்கு சொல்லாம கொள்ளாம ட்ரெயின்ல இருந்து இறங்கியிருக்கா, நாங்க கவனிக்கல பார்த்துக்கிடுங்க. நல்லபடியா உங்க மருமக தான் கூப்பிட்டு வந்து எங்கிட்ட கொண்டு பத்திரமா பிள்ளைய கொண்டு வந்து சேர்த்தாவ. அதுக்கு நாங்க காலம் பூரா உங்களுக்கு நன்றி கடனாட இருப்போம்.
அட இதுல என்ன இருக்கு? சரிம்மா வாங்க, வந்து உட்காருங்க அங்க.
ஆ சரிம்மா.
சாரு அந்த காப்படி அப்போ எதுல செல்ஃபில் இருக்குதோ? அரிசி வாளி பக்கத்தில் பாருங்க தே இருக்கும். ஆ சரி நான் இப்போ போய் பார்க்கேன். வாங்கக்கா அங்கே உட்காருங்க, நான் கடை கடன்னு போய் ரெடி ஆகிட்டு ஓடியாரேன்.
ஆ சரி.
என்னல சஞ்சய், மச மசன்னு நின்னு பாத்துக்கிட்டு நிக்கா? போ உள்ள போய் வாழைத்தார கார்ல இருந்து எடுத்து கொண்டு போய் உள்ள வை. வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பில்ல. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆக போறேன். இதுக்கு மேல டைம் இல்ல. இன்னும் பாரு எப்படி அழுக்கு சட்டையோட கிரிக்கெட் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கேன்னு. நான் போய் துணி மாத்த போறேன். இல்ல நான் மட்டும் எப்படி இருக்கேன், கிரிக்கெட் மாதிரி தான் இருக்கேன், அழுக்கு துணியோட சுத்திக்கிட்டு. இந்த வாழைத்தார மட்டும் உள்ள எடுத்து கொண்டு போய் வச்சிருவோம். வச்சுட்டு அதுக்கப்புறமா போய் குளிச்சுட்டு துணியை மாத்துவோம். அத்தை தட்டு தாம்பளை தட்டு எல்லாமே காருக்குள்ளதான் இருக்கணும். நாங்க அவங்க வந்தப்புறம் உள்ள கொண்டு போலாம்னு சொல்லியிருந்தாங்க. தாம்பளை தட்டு உள்ள இருக்கட்டும், வாழைத்தார மட்டும் கொண்டு போய் உள்ள வச்சிருவோம். வேற பழம் நசுங்கிட்டு அடக்கும். ஓ அப்படிங்கியா?
சரி, அப்ப அதை மட்டும் உள்ள எடுத்துட்டு போயிருவோமா? சரி, ஆளுக்கு ஒரு வாழைக்கத்தாரா தூக்கி கொண்டு போய் உள்ள வச்சிருவோம். வா, அதுக்கப்புறம் போய் ரெடி ஆகலாம். ம் சரி.